நம்ம சேனலில் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எழுதி கேஷியர் கிட்ட வந்து கொடுக்குறாங்க ஸோ கேஷியர்கிட்ட கொடுத்துட்டு எனக்கு ஐநூறுரூவா பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க இப்போது அந்த கேஷியர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களும் ஒரு பெண் தான் கேஷியரும் வந்து ஒரு பெண் தான் அந்த வயதான பாட்டியை பார்த்துட்டு பாட்டி ஐயாயிரம் ரூபாய்க்கு கீழே எடுக்கிற மாதிரி இருந்தனா நீங்கள் ஏடிஎம்மை பயன்படுத்தி எடுத்துக்கலாமேச்சு எதுக்காக வந்து செக் புக் எழுதி கொடுத்து எங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க பாருங்கள் உங்களுக்கு பின்னாடி எவ்வளோ கியூ நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஷியர் பொண்ணு சொல்கிறாங்க உடனே அந்த பாட்டி ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க இதுதான் எங்கள் பேங்க்ல உள்ள சட்டம் மே ரூபாய்க்கு கீழே எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் ஏடிஎம் கார்டில் போயிட்டு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க இப்போ வேறே எந்த விஷயமாக இருந்ததுன்னால் வந்து இங்கே நில்லுங்க இல்லாட்டி இடத்த காலி பண்ணுங்க உங்களுக்கு பின்னாடி நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க ரொம்ப ஹார்ஷாக வந்து அந்த கேஷியர் பொண்ணு பேசுகிறாங்க அந்த வயசான பெண்மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரொம்ப கோவம் வந்துடுச்சு ஆனால் அதை வெளிக்காட்டாமல் ரொம்ப அமைதியாக தன்னோட செக்கை மறுபடியும் வந்து அந்த கேஷியர்ட்ட இன்னொரு செக்கை வந்து கொடுக்குறாங்க கொடுத்துட்டு தயவு செஞ்சு அக்கௌண்ட்டில் இருக்கிற எல்லா பணத்தையும் எனக்கு திரும்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க இப்போ அந்த கேஷியர் பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா குடுங்க செக்கை அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்கை வாங்கி பாக்குறாங்க அக்கௌண்ட்டை பார்த்த உடனே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி வந்து அந்த பொண்ணு வந்து அதிர்ச்சி ஆயிடுது கேஷியர் பொண்ணு ஏன்னா அந்த அக்கௌண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை கோடி ரூபா இருக்குது இப்போ அதை பார்த்து பயங்கர அதிர்ச்சியோட பாட்டி உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து மூன்றரை கோடி ரூபா கட கிடக்குது அதனால தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க நான் தெரியாமல் பேசிட்டேன் ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கௌன் எங்கள் பேங்க்கில் வந்து மூன்றரை கோடி ரூபா கிடையாது அதனால் நீங்கள் நாளைக்கு காலில் வந்தீங்கன்னா நீங்கள் கேட்குற பணத்தை வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க அந்த கேஷியர் பொண்ணு சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த வயசான பாட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ வந்து என் அக்கௌண்டில் எவ்வளோ தான் பணம் எடுக்க முடியும் முடியும் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க உடனே அதுக்கு அந்த கேஷியர் பொண்ணு மூணு லட்சம் வரையும் நீ எடுக்கலாம் எடுக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயசான பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்துக்கு எழுதியும் கொடுத்துட்றாங்க எனக்கு மூணு லட்சம் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அந்த கேஷியர் பொண்ணு அதை வாங்கிட்டு ரொம்ப பணிவோட திருப்பி அந்த மூணு லட்ச ரூபாய் வந்து கொடுக்குறாங்க இந்தாங்க பாட்டி மூணு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மீதி வேணால் நாளைக்கு வந்து வாங்கிக்கிங்க அப்படின்றாங்க இப்போது அந்த பாட்டி என்ன பண்ணுறாங்க அதுலேருந்து ஒரு ஐநூறு ரூபாயை மட்டும் எடுத்து அவங்களுடைய கைப்பையில் வச்சுக்கிட்டு மீதி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி ஆயிரத்தி ரூபாய அவங்க அக்கௌண்ட்லேயே மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் பண்ண சொல்கிறாங்க இப்போ அந்த கேஷ் ஏர் பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாயடிச்சு போயிடுறாங்க என்னடா அது நம்மகிட்டே இவ்வளோ டெக்னிக் போட்டு காட்டுது இந்த பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சட்டங்கள் தளர்க்கப்படாதையாக இருந்தாலும் நாம் மனிதர்களின் சில சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து போகலாம் ஒருவருடைய தோற்றத்தையோ உடையையோ வைத்து ஒருவரை எடை போடக்கூடாது மாறாக அனைவரையும் மரியாதையாக நடத்த வேண்டும் ஒரு அட்டை அட்டைப்படத்தை வைத்து மட்டுமே அந்த புத்தகத்தையே கணிக்க கூடாது இது ஒரு நல்ல எக்ஸாம்பிளுக்கு இந்த ஸ்டோரிய சொன்னது இதோட நீதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் முதல்லயே அந்த பாட்டி கேட்டதுக்கு ஐநூறு ரூபாய் அந்த கேஷியர் பொண்ணு எடுத்து கொடுத்துருந்தா இவ்வளவுக்கு டைம் வேஸ்ட் ஆயிருக்காது இப்ப பாருங்க இன்னும் நிறைய பேர் வந்து பணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த பாட்டியோட மொத்த மொத்த அக்கௌண்ட்டையும் வந்து பார்க்கும்போது கேஷியர் பொண்ணையே ஒரு நிமிஷம் வாயடிச்சு போயிடுச்சு மூன்றரை கோடி ரூபா கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆனா அந்த பொண்ணு என்ன நினைச்சிருக்கோம் மிஞ்சி மிஞ்சி பணம் வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வந்து இந்த அக்கௌண்ட்ல கடந்திருக்கும் இதுக்கு இந்த பாட்டி ஓவரா பில்டப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு அந்த கேஷியர் பொண்ணு ரொம்ப அலட்சியமா வந்து அந்த பாட்டிக்கு பதில் சொன்னாங்க ஆனா அக்கவுண்ட் பார்த்த அடுத்த நிமிஷமே அவ்வளவு பெரிய ஷாக் ஆயிடுச்சு அதனால வெளித்தோட்டத்தை வச்சு யாரையுமே சாதாரணமாக எடை போடக்கூடாது அதுதான் இந்த கதையோட நீதி இந்த வீடியோ பிரச்சனை லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க தேங்க் யூ ஃபார் வச்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் லைக் அணையும் கிளிக் செய்யவும்